இருக்குமா, ஒரே ஒரு மூங்கில், அப்படியே இந்த பக்கம் கவிதை மட்டும் மூணு வரியில கவிதை இருக்குமா. இந்த கவிதை வடிவங்களே இந்த ஹைகூ கவிதை வந்து வாமன வடிவம் அப்படின்னு கூட சொல்கிறார் கவிக்கோ அப்துல் ரஹ்மான் அவர்கள் வந்து சொல்கிறார். இந்த கவிதை வந்து ரொம்ப எல்லாருக்குமே ஒரு பெரிய அதிர்வுகளை ஏற்படுத்துச்சு. அதுக்கப்புறம் அவர் இரண்டாவது நூலும் உடனே எண்பத்தி ஏழுலேயே வந்துடுது. எண்பத்தி ஒன்பதில் பார்த்தீங்க அப்படின்னா இவரே வந்து இந்த அமுத பாரதிங்கிறவர் வந்து நூறு நிலாக்கள் பற்றின ஹைக்கூ எழுதியிருக்காராம். நூறு நிலா நிலாவை பற்றின நூறு ஹைக்கூ கவிதைகள். அதில் வந்து ஒரு சும்மா ஒரு ரெண்டு கவிதை மட்டும் நான் சொல்கிறேன். சாக்கடை கடிக்கும் கொசுக்கள், சாக்கடை கசி கடிக்கும் கொசுக்கள் நெளியும் நிலா, ஜன்னலை திறந்தேன் சாப்பாட்டு மேசையில் நிலா. ஸோ இந்த மாதிரி நூறு கவிதைகள் எழுதியிருக்காராமா. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா என் அதே எண்பத்தி நாலு எண்பத்தி ஐந்து அந்த இதில் கவிஞர் அறிவுமதி அவர்கள், திரைப்பட பாடலாசிரியர், அவர் ஒரு கவிதை ஹைகூ புக்கு போடுறாரு. அதில் ஒரு புகழ்பெற்ற கவிதை, பள்ளிக்கு போகாத சிறுமி செல்லமாய் குட்டும், பள்ளிக்கு போகாத சிறுமி செல்லமாய் குட்டும் ஆலங்கட்டி மலை, அந்த மாதிரி. அதுக்கப்புறம் வந்து வாழும் மகாகவி என்று அழைக்கப்படுகிற தமிழன்பன் அவர்கள், அவர் ஹைகூவுக்கு வந்து நிறைய புகழ் சேர்த்துருக்குறாங்க. அவர் அதே எண்பத்தி ஐந்துகளில் சூரிய பிறைகள் அப்படின்னு சொல்லி ஒரு புக்கு போடுறாரு, கவிதை புக்கு போடுறாரு. அதில் ஒரு ஃபேமஸான ஒரு கவிதை இருக்குது, வரைந்து முடித்த சிலந்தி வலையில், வரைந்து முடித்த சிலந்தி வலையில் மாட்டிக்கொண்டது தூரிகை அப்படின்னு அவர் ஒரு கவிதை. இப்போ இந்த கவிதைகளே வந்து நிறைய வந்து இவர் தமிழன்பன் அவர்கள் வந்ததுக்கப்புறம் தான் சென்ட்ரியூ, லிம்ரெக்யூ அப்படின்ற பேர்கள்லாம் சொல்கிறாங்க. இப்போ இதுக்கு இந்த ஹைகூக்கும் இந்த சென்ட்ரியூ லிம்ரெக்யூக்கெலாம் என்ன வித்தியாசம் அப்படின்னு பார்த்தோன்னா, இந்த லிம்ரெக்யூ அப்படிங்கிறதுல வந்து ஒரு இயைபு தொடை, கொஞ்சம் இலக்கணம் தொடர்பாக இருக்கும், இலக்கணத்தை லைட்டாக டச் பண்ணுற மாதிரி இருக்கும். ஆனால் சென்ட்ரியூ பார்த்தீங்கன்னா படித்தோடனே ஒரு ஒரு நகைப்பு, ஒரு நையாண்டி அந்த மாதிரி இருக்கும். நம்ம கூட ஒரு கேள்விப்பட்ட ஒரு கவிதை இருக்கும், கோவை நா முத்துன்னு நினைக்கிறேன் அவர் எழுதியிருக்கிறவர் வந்து, அவர் ஒரு சென்ட்ரியு கவிதை எழுதி ரொம்ப புகழ்பெற்ற கவிதை. ரேஷன் கடைக்காரருக்கு குழந்தை பிறந்தது, ரேஷன் கடைக்காரருக்கு குழந்தை பிறந்தது என்னவா இருக்கும்? எடை குறைவாய். இது இது ஒரு ஃபேமஸ் ஆனது. அப்புறம் தமிழன்பன் அவர்கள் எழுதுனது வந்து ஒரு கவிதை எழுதியிருக்கிறாரு, தொகுதிதான் முடிவாகவில்லை, தொகுதிதான் முடிவாகவில்லை, தோல்வி முடிவாகிவிட்டது அவர் எழுதுனது.
இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இது மாதிரி தொடர்ந்து வந்துகிட்டு இருக்கு. தமிழில் தான், இந்திய மொழிகள்லே வந்து தமிழில் தான் வந்து எண்ணற்ற ஹைக்கூ நூல்கள் இருக்குது. ஏறக்குறைய ஐநூறுக்கும் மேற்பட்ட நூல்கள் இருக்குது. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு ஹைக்கூ புக்கு படிச்சுட்டாலே குறைந்தது ஒரு ஹைக்கூ கவிதையாவது எழுதிடலாம். ஏன்னா அது தமிழுக்கு மட்டும்தான் அந்த ஒரு இது இருக்குது. இப்போ தற்காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கவிஞர் மு முருகேஷ், எழுத்தாளர் வெண்ணிலா அவங்க இருக்காங்க இல்லைங்களா, அவங்களுடைய துணைவர் அவர். அவர் தான் இப்போ ஹைக்கூ கவிதைக்கு வந்து ரொம்ப ஒரு வழிகாட்டியாகவும் நிறைய ஆய்வு நூல்கள், அவரே கிட்டத்தட்ட இருபதுக்கும் மேற்பட்ட ஹைக்கூ நூல்கள் எழுதியிருக்கிறாங்க. அவர் அவருடைய முயற்சியில் தான் நிறைய விஷயங்கள் இப்போ நிறைய பேர் எழுதிக்கிட்டு இருக்காங்க. இப்போ பார்த்தோம் அப்படின்னா இந்த புத்தகங்கள் இந்த புத்தகங்கள் வந்து என்னென்ன கவிதைகள்லாம் பேசியிருக்கு அப்படின்னு பார்த்தோன்னா, இது முதல் புத்தகம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் வெளிவந்தது. கிட்டத்தட்ட ஐம்பத்தி மூன்று கவிதைகள் இருக்குது. இதில் ஐம்பத்தி மூன்று கவிதைகளை முதல் பரிசு வாங்கினது வந்து மலேசியாவிலேருந்து எழுதியிருந்தார் ஒருத்தர், நடா அப்படிங்கிறவர் தான் எழுதியிருந்தார். அந்த கவிதை வந்து வாடியது கொக்கு ஓடியவையெல்லாம் ஜோடி மீன்கள் அந்த மாதிரி எழுதியிருந்தாங்க. அப்புறம் இரண்டாவது கவிதையும் நல்லா தான் இருந்தது. அது வந்து இரண்டாவது கவிதையும் நல்லா நல்ல கவிதை தான். ஆரணி தயாளன் அப்படிங்கிறவர் தான் எழுதியிருந்தார். ஆரணியிலிருந்து தயாளன். பனி படர்ந்த கண்ணாடியில் கண் வரைந்தேன், பனி படர்ந்த கண்ணாடியில் கண் வரைந்தேன், வழிகிறது கண்ணீர் அப்படின்னு ஒரு கவிதை எழுதியிருந்தாங்க. இப்போ இதில் என்னென்னா, இந்த கவிதையை வாசிக்கிறதுக்கு கூட ஒரு முறை இருக்குன்னு சொல்கிறாங்க. முதல் ரெண்டு வரியை தான் வாசிக்கணுமா, அதுக்கு மூணாவது வரியை வந்து யோசிக்கணும், அடுத்து என்னவா இருக்கும் அப்படின்னு. அந்த கவிதை எழுதினவருக்கும் அதை சொல்ல வாசகர்களுக்கும் ஒரே இது இருக்கக்கூடாது அப்படின்றாங்க. இவர் என்ன ஒரு தாட்டில் எழுதியிருக்காரோ அது வேற ஒரு தாட்டை வந்து ஏற்படுத்தணுமா, அதுதான் வந்து உண்மையான ஹைக்கூ அப்படின்லாம் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நிறைய சின்ன சின்ன ஹைக்கூ நல்லா இருக்கும். அந்த புத்தகங்களை படிச்சிங்கனாவே ஒரு தேநீர் பரு பருகிற நேரத்தில் படித்து முடிச்சிடலாம், அவ்வளோ இதாக இருக்குது. இன்னொருத்தவங்க வந்து கஜபதி சென்னை, அவர் எழுதின ஒரு கவிதை, சுள்ளி பொறுக்குகிறாள் சிறுமி, சுள்ளி பொறுக்குகிறாள் சிறுமி, இறகை விட்டு செல்கிறது மயில் அப்படின்னு ஒரு கவிதை. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா பித்தன் வெங்கட்ராமன் சென்னை, அவர் ஒரு கவிதை எழுதியிருக்காரு. தூண்டிலில் சிக்கிய மீன்களின் கண்களில், தூண்டிலில் சிக்கிய மீனின் கண்களில் விடைபெறும் நதி. அப்புறம் சியமோனோ மகேந்திரன் நிலக்கோட்டைக்காரரு, அவர் ஒன்று எழுதியிருக்கிறாரு. கதவை தட்டும் தட்டும் போதெல்லாம் மரங்கொத்தி கொத்தும் ஞாபகம் அப்படின்னு எழுதியிருக்கிறாரு.
அப்புறம் கோவை இளையோன் அப்படிங்கிற ஒரு ஒரு கவிதை எழுதியிருக்கிறாரு. கடைசி இலையும் உதிர்ந்த பின் கடைசி இலையும் உதிர்ந்த பின் நிலவை சூடிக்கொள்கிறது மரம் அப்படின்னு ஒரு கவிதை. அப்புறம் கோவை புதியவன் அப்படின்னு ஒருத்தர் ஒரு கவிதை எழுதியிருக்கிறார். சரிந்த மேம்பாலம், சரிந்த மேம்பாலம் இடிபாடுகளில் சிக்கியது ஊழல், அந்த மாதிரி ஒரு கவிதை. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டாவது இருபத்தி மூணாவது வருஷத்தில் இது வந்து இருபத்தி மூணாவதுல சூரியனை சுமக் சாரி சூரியனை சுமக்கும் பாட்டி அப்படிங்கிறது. அதில் முதல் பரிசு வாங்கின கவிதை வந்து எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வானத்து சூரியனை சிறிது தூரம் சுமந்து செல்கிறாள், வானத்து சூரியனை சிறிது தூரம் சுமந்து செல்கிறாள் தயிர் விற்கும் பாட்டி. அப்புறம் இன்னொரு கவிதை சீனு ராமசாமி அவர்கள் எழுதியிருக்காரு. மணல் திருடனுக்கும் அஸ்தி கரைக்க தேவைப்படுகிறது மணல் அப்படின்னு ஒரு கவிதை. இன்னொரு கவிதை வந்து தியாகராஜன் சபாபதி அப்படிங்கிறவர் எழுதியிருக்காரு. பொத்தலோடு தான் நெய்வார்களா, பொத்தலோடு தான் நெய்வார்களா அப்பாக்களின் பனியன்களை. அப்புறம் கலைச்செல்வி அப்படிங்கிறவங்க ஒரு கவிதை. இதெல்லாம் இந்த இந்த நூல்களில் இருக்கு. உள்ளங்கை நீர் ரேகைகளில் ஓடுகிறது, உள்ளங்கை நீர் ரேகைகளில் ஓடுகிறது குட்டி குட்டி ஆறு. அதுக்கப்புறம் தான் இந்த இப்போ இருபத்தி நாலில் வந்தது மெல்ல அசையும் யானை. இப்போ இதில் இதுலேயும் நல்ல நல்ல கவிதைகள்லாம் இருக்குது. அம்சப்பிரியா அப்படிங்கிறவங்க எழுதுனதான் முதல் பரிசு இருபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு. தன் நிழலையே காடன நினைத்து, தன் நிழலையே காடன நினைத்து மெல்ல அசையும் கோயில் யானை. அதுக்கப்புறம் மிதுலன் அப்படிங்கிறவர் ஒரு எழுதின ஒரு கவிதை, யாருக்கு பலன் சொல்கிறது பள்ளி, யாருக்கு பலன் சொல்கிறது பள்ளி காலி செய்த வீட்டில். அப்புறம் நம்ம கம்பத்துக்காரவங்க எழுதியிருக்காங்க, சர்ஜிலா பர்வீன் யாகூப் அவங்க ஒரு கவிதை எழுதியிருந்தாங்க, அதுவும் பரிசுக்குரிய கவிதை தான். குஞ்சுகளுக்காய் பஞ்சாரக்கூடை முடைகிறது, குஞ்சுகளுக்காய் பஞ்சாரக்கூடை முடைகிறது கோழியை அறுத்த கத்தி. ஸோ இந்த மாதிரி நிறைய கவிதைகள். இந்த ஒரு மூணு இது வந்து ரொம்ப விலை கம்மி தான், நூற்றி முப்பது ரூபா அந்த ரேஞ்சில் தான் இருக்கும். ஒரு டீ குடிக்கிற நேரத்தில் எல்லாத்தையுமே படித்து முடிச்சிடலாம். ஆனால் கண்டிப்பாக இதை படிச்சிட்டோம் அப்படின்னா நம்ம ஒரு கவிதை எழுதிடலாம். அந்த அளவுக்கு தான் நீங்கள் அந்த கவிதையினுடைய எளிமையாக இருக்கும். இந்த ஹைகூ கவிதைங்கிறது அந்த கவிஞனுடைய என்ன காட்சி, அந்த கணத்தில் நம்ம என்ன காட்சியை பார்க்குறோமோ அதை பதிவு பண்ணுறது. அந்த ஜப்பானிய ஹைகூ கவிதையெல்லாம் கூட ஒரு கவிதை படித்தேன்.
சிறைபிடித்த விரல்களில் தீபம் ஏற்றுகிறது. சிறைபிடித்த விரல்களில் தீபம் ஏற்றுகிறது மின்மினி. நம்ம பூச்சி பிடிப்பிட்டோன்னா கையில் ஒரு ஒளிர்தல் தெரியும் இல்லையா? ஸோ அதை பற்றி எழுதியிருக்கிறாங்க. அந்த மாதிரி நீங்கள் வந்து வெறுமனே படிப்பாளிகளாக இருக்கிறத விட இந்த ஹைகூ கவிதைகளை நீங்கள் படிச்சீங்கன்னா ஒரு படைப்பாளியாகவும் ஆவீங்க அப்படிங்கிறத சொல்லிக்கொண்டு இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.